குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை பெரிய கடை வீதியில் அதிகமான துணி, நகை மற்றும் ஃபேன்சி ஸ்டோர் உள்ளது. இங்குள்ள பல கடைகளின் வியாபாரிகள் வீதி வரை நின்று கொண்டு சாலையில் செல்வோரை தங்கள் கடைக்குள் இழுத்து வியாபாரம் செய்வது வழக்கமாகியுள்ளது. கஸ்டமர்களை அடாவடியாக பிடித்து இழுப்பது குறித்து இப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்து வந்தனர். சிலர் பெண்களிடம் எல்லை மீறி தகராறு செய்வதாகவும் புகார்கள் எழுந்தன. இந்த சூழலில் நடந்து சென்ற பெண்ணை கடைக்கு இழுக்க முயன்ற ஒருவர் செமையாக வாங்கி கட்டிக்கொண்டார். அந்த வாலிபருக்கு பெண் பளார் விட்ட காட்சிகள் இணையத்தில் வைரலானது.
சத்தியமா சொல்றேன், வேண்டாம், நான் இருக்க சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி இருக்கேன். நீங்க என்ன?
போலீசின் கவனத்திற்கும் வீடியோ சென்றதால் கோவை மாநகர போலீசார் கடை வியாபாரிகளை அழைத்து விசாரணையை துவக்கியுள்ளனர்.